Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. லீகல் எஜுகேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு சட்டமும் வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். வழக்குகள் சம்மந்தமான விஷயங்களும் நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்ருக்கோம். சட்டம் சம்மந்தமான அனைத்து விஷயங்கள், ப்ரொசீஜர்ஸ், ஏதாவது ஒரு முக்கியமான அப்டேட்ஸ் இருக்குது, ஏதாவது முக்கியமான லீட்ஸ் அந்த லீகலில் இருக்குது அப்படின்னா அதையும் சொல்லிகிட்டு இருக்கோம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாமே நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும், நம்ம அப்டேட்டில் கொடுத்த உடனே. மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம வியூவர்ஸ் வந்து தயவுசெய்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்களுடைய சோசியல் மீடியா சேனல்ஸு இதெல்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வழக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து பிரபலமான ஒரு கோவில் இருக்குது. அது என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா கந்தக்கோட்டம். அந்த கந்தக்கோட்டம் கோயில் அப்படிங்கிறது பாரிஸ் கார்னரில் இருக்கிற கோவில். இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவில் சம்பந்தமான வழக்கு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஹெச்ஆர்என்சி சம்மந்தப்பட்டு, அப்புறம் வந்து சொத்து, அதனுடைய சொத்து சம்பந்தமான வழக்கு வந்து நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து இடைக்கால மனுவில் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா முழு வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து நம்ம ஒரு சட்டம் சொன்னாலும் சரி, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ப்ரொசீஜர்ஸ், இல்லை வழக்கு சட்டம், அதாவது கேஸ் லாஸ் சொன்னாலும் சரி, உங்களுக்கு வந்து நல்லா வந்து அண்டர்ஸ்டாண்டபுளாகவும். ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக புரிய வராது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். இருந்தாலும் நம்ம ஒரு கண்டென்ட் நம்ம ஒரு முக்கியமானதை சொன்னதை வந்து திருப்பியும் ஒரு தடவை சொல்லுவோம் அந்த வீடியோலேயே. அதனால் இருந்தாலுமே ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். அதாவது இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சொத்தை வந்து ஒருத்தர் உயில் வந்து எழுதி வச்சிடுறாரு. அந்த கந்தக்கோட்டம் கோவிலுக்கு தானமாக கொடுத்து விடுறாரு, என்ன உயில் மூலமாக. அதை வந்து அவருடைய சந்ததியினர் வந்து அதை பட்டா பெயர் மாற்றம் செய்து அதை வந்து விற்க முற்படுகிறார்கள். அது அவர்களுக்காக உண்டான மாற்றுறதுக்கு உண்டான முயற்சிகள் நடைபெறுது. அது சம்பந்தமான வழக்குகள் வந்து நடக்கிறது. அதுலேயும் தோற்று கொண்டு இருக்கிறார்கள். இந்த ரிட்டு வந்து யார் தாக்கல் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா கே செந்தில் வேலவன் அப்படிங்கிறவரும் விசி கந்தசாமி அப்படிங்கிறவரும் ரிட்டு மனு வந்து பிரமாண பத்திரமாக வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கவும் வந்து பிரமாண பத்திரம் வந்து தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌக்கம் கந்தசாமி அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் வந்து பௌக்கம் கந்தசாமி செட்டியார் வந்து ஒரு பெரிய பக்தராக இருந்திருக்காரு. அந்த கோவிலில் நடக்கிற விழாக்களுக்கு வந்து அப்பொழுது வந்து விழா நடத்துவதற்காக வருடாந்திர வேதாத்திர விழாக்கள்னு ஒன்று நடக்கும். அதுக்கு வந்து ஒரு கவுனியும் 5 மைதானங்கள் மற்றும் தன்னுடைய 1570 சதுர அடி நிலத்தை வந்து கோயிலுக்கு உயில் மூலமாக வந்து வழங்கியிருக்காரு. என்ன இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வழங்கப்பட்டது. அந்த வழங்கப்பட்டத உடைய சந்ததியினர் வந்து இப்பொழுது வந்து அந்த சொத்தை வந்து மீட்டெடுக்க நினைக்கிறார்கள். அது சம்பந்தமான வழக்கு தான் இது. இதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இந்த கோவில் சொத்தை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சென்னையில் வந்து 1.6 ஏக்கர் வந்து இருக்குது. அந்த கோவில் நிலத்தை வந்து வேறு எந்த இடத்திலும் வந்து ஒப்படைக்க வேண்டாம் அப்படின்னும், யார்கிட்டையும் வந்து கொடுக்கக்கூடாது, யாரும் அந்த கோவில் நிலமாக இருக்கிறது கோவில் நிலமாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு இடைக்கால உத்தரவாக வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் உள்ள 343 ஆண்டுகளாக பழமையான கந்தசாமி கோட்டம் சுவாமி கோவில் அது 2 அறங்காவலர்கள் வந்து தாக்கல் செய்த ரிட் மனு, அவங்க வந்து 2 பேரும் அறங்காவலர்கள் மீது நீதிபதி பிபி பாலாஜி வந்து இடைக்கால உத்தரவு வந்து பிறப்பிருக்காரு. அந்த 1.6 ஏக்கரை வந்து யாரும் யாரிடையும் ஒப்படைக்கக்கூடாது, அதாவது ஆலியனேட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி 2 அறங்காவலர் தான் நம்ம சொன்னோம் ஆல்ரெடி யார் அப்படின்னு சொல்லி, செந்தில் வேலவன் மற்றும் VC Kandasamy அப்படிங்கிறவங்க அப்படிங்கிறது. இதில் வந்து இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வந்து, அதாவது பாரிஸ் கார்னரில் வந்து இருக்குது. இது வந்து ராசப்ப செட்டி தெருவில் உள்ள 343 ஆண்டுகள் பழமையான கந்தகோட்டம் கந்தசாமி கோவில் ஒன்று அப்படிங்கிறது ஒரு பிரபலமான கோவில். இதுக்கு 2 அறங்காவலர்கள் வந்து இருக்கிறாங்க. இது வந்து ஒரு கவர்மெண்ட் கோவில். அதனால் வந்து HRNC Hindu religious and education and என்டோன்மெண்ட்டில் வந்து இது வந்து வரும். HRNCE கீழே வந்து இந்த கோயில் வந்து வருது அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். ராயபுரத்தில் வந்து அமைந்துள்ள கோவில் நிலம் வந்து 1.6 ஏக்கர் நிலத்தை வந்து மூன்றாம் தரப்பினர் வந்து அபகரிக்க முயற்சிப்பதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த மனுவில் தான் வந்து இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டு இருக்கிறது. சொத்துக்களை வேற எந்த விதத்திலும் ஒப்படைக்கவோ வந்து யாரிடம் விற்கவோ அல்லது பறிமுதல் செய்யவோ கூடாது என்று நீதிபதி பிபி பாலாஜி வந்து உத்தரவிட்டிருக்கிறார். கோவில் சொத்துக்களை பார்த்தீங்கன்னா பாதுகாப்பதற்காக மட்டுமே இந்த இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்றும், வழக்கில் தொடர்புடைய யாரும் இந்த உத்தரவை வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று அவர் வந்து சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இந்து சமய மற்றும் அறநிலைத்துறை HRNC Hindu religious and charitable endowment துறையில் வந்து பார்க் டவுனில் உள்ள கந்தசாமி கோயில், அதாவது 1672ஆம் ஆண்டு மாமல்லபுரத்து அருகில் இருக்கிற திருப்போரூர்னு ஒரு முருகர் கோயில் இருக்குது. அங்குள்ள புகழ்பெற்ற கந்தசாமி கோயிலிருந்து பிரதான தெய்வத்தின் சிலையை கொண்டு வந்து மாரிச்செட்டி அப்படி மற்றும் கந்த பண்டாரம் என்ற இரண்டு நபர்களால் வந்து இந்த கோவில் வந்து நிறுவப்பட்டது அப்படிங்கிறது வந்து பிரமாண பத்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்குது. கோயில் அசல் அமைப்பு வந்து விரக்தி அடைந்த பிறகு தற்போதைய அமைப்பு சுமார் 200 ஆண்டுகளுக்கு பின்பு கற்களால் வந்து கட்டப்பட்டது. என்ன பின்னர் பார்த்தீங்கன்னா காளிரத்ன செட்டியார் அப்படிங்கிற ஒருவர் வந்து கோபுரத்தை வந்து கட்டி முடிக்கிறார். மேலும் கோவில் அப்பொழுது முத்துக்குமாரசாமி தேவஸ்தான வந்து நிர்வகிக்கப்பட்டு கொண்டு இருந்தது. என்ன இதெல்லாம் இப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒருவர் வந்து இந்த நிலத்தை வந்து தானம் செய்கிறார். நம்ம முன்னாடி சொன்ன பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கவுனியும் 5 மைதானம் மற்றும் தனது 1570 சதுர அடியையும் வந்து கொடுக்கிறாரு. ராயபுரத்தில் உள்ள சூரிய நாராயண செட்டி தெருவில் அமைந்துள்ள இந்த நிலம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னு பார்த்தீங்கன்னா உயில் மூலம் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் வந்து ராயபுரத்தில் இருக்குது. நிலத்தின் அளவு வந்து 71,170 சதுர அடி, அதாவது 1.6 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இது. பிப்ரவரி 12, 1886 அன்று வந்து பதிவு செய்யப்பட்ட உயிலின் மூலம் வந்து கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நன்கொடையாக அர்ப்பணிக்கப்பட்டது அப்படிங்கிறதும், இந்த உயில் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தால் முறையாக வந்து பரிசீலிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டதோ ப்ரொபேட்டு கூட பண்ணியிருக்கிறாங்க இந்த கோவில் கொடுக்கப்பட்ட உயிலை அப்படிங்கிறதையும் வந்து நம்ம சொல்லிக்கிறோம். சில சிலைகளை கொண்ட சொத்தின் மீது முழுமையான உரிமையை கோருவது என்பது கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தசாரதி செட்டியின் சட்டப்பூர்வ வாரிசுகள், பார்த்தசாரதி செட்டி அப்படிங்கிறவர் தான் வந்து உயிலை வந்து கொடுக்குறாரு. அவருடைய சட்டப்பூர்வ வாரிசுகள் நீண்ட காலமாக சொத்தை அந்நியப்படுத்த முயற்சித்து வருகிறார்கள் அப்படிங்கிறதும், அதை ஒரு வந்து அறக்கட்டளை வந்து அல்லாததாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னும் வந்து கோரிக்கை வந்து வைக்கிறார்கள். 1994ஆம் ஆண்டு இந்து மற்றும் சமய அறநிலைத்துறை துணை ஆணையர்கிட்ட, அதாவது HRNC Hindu religious and charitable endowment வந்து அவருடைய மனுவை வந்து நிராகரித்ததாக மனுதாரர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. இதில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணை ஆணையரிடம் அதாவது HRNC ஆணையர் உறுதி செய்தார் அப்படின்னும், மேலும் சென்னையில் உள்ள ஒரு அசிஸ்டன்ட், அதாவது உதவி நகர சிவில் நீதிமன்றம், அதாவது அசிஸ்டன்ட் சிட்டி சிவில் கோர்ட்டில் வந்து 2015ஆம் ஆண்டு 1996ஆம் ஆண்டு சிவில் வழக்கை வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. அதாவது 1996ஆம் ஆண்டு சிவில் வழக்கு போடப்பட்டு அந்த சிவில் வழக்கு வந்து 2015ஆம் ஆண்டு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டு அவங்க உயில் கொடுத்தது சரிதான் அப்படின்னு வந்து தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அதையும் தாண்டி வந்து அவர்கள் வந்து அதை விற்க முற்பட்டு கொண்டே இருந்தார்கள் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். இதில் பார்த்தீங்கன்னா வழக்கை தள்ளுபடி செய்தனர். இது வந்து தவறுதலாகவும் வழக்கு தொடர்பாகவும் இருந்தது என்றும் அடிப்படையில் இருந்தது என்றும் அதை தொடர்ந்து சட்டப்பூர்வ வாரிசுகள் சொத்துக்களை பட்டா, அதாவது அந்த சொத்தினுடைய பட்டா, அதான் நில உரிமையின் வருவாய் பதிவை வந்து பெற முயற்சிக்கிறார்கள் என்றும் அந்த உயில் மூலமாக வந்து கோயிலுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து பட்டா இருக்கும். அந்த பட்டாவில் வந்து அந்த யார் உயில் மூலமாக கொடுத்தாங்களோ அவருடைய வாரிசு பட்டாவை பெயர் மாற்றம் வந்து முயற்சி கொண்டு செய்திருந்திருக்கிறார்கள் அப்படின்னு அஃபிடவிட்டில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து தவறு அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா உயில் மூலமாக வந்து பதிவு செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தால் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். உயில் தேவஸ்தான அறங்காவலர் குழுவில் வந்து தலைவர் வழங்கிய ஆட்சேபனை இல்லா சான்றிதழின் அடிப்படையில் வந்து தண்டையார்பேட்டை சிறப்பு மண்டல தாசில்தார் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 15, 2025 அன்று பட்டாவை வழங்கியதாக மனுதாரர்கள் வந்து நீதி பாலாஜியிடம் தெரிவித்திருக்கிறார்கள். ஏன்னா இது வந்து இதனால தான் வந்து இந்த வழக்கு போடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து பட்டாவுடைய பெயரை மாற்றி விடுவார்கள் அப்படிங்கிறதுனால வந்து பட்டா வழங்கப்பட்டது அப்படிங்கிறதுனால மனுதாரர்கள் வந்து நீதிபதி பாலாஜியிடம் தெரிவித்தனர். இந்த பட்டா வந்து உயில் வந்து கோயிலுக்கு கொடுத்துட்டாங்க, கோயிலுக்கு கொடுத்து உயர் நீதிமன்றம் வந்து அதையும் அங்கீகரித்திருக்கிறது. அதற்கு பின்னர் வந்து பட்டாவில் வந்து பெயரை வந்து மாற்றம் செய்ய வந்து முற்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயிலின் செயல் அலுவலரும் தலைவரும் எதிராக தேவையான நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார் என்று அவர்கள் வந்து கூறுகிறார்கள். அதாவது கோயிலில் உள்ள அறங்காவலர் வந்து சரியான வந்து நிர்வகிக்கவில்லை, சரியான முறையில் வந்து பரிசீலனை செய்யாமல் அவங்களுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதும் அது வந்து தவறு அப்படின்னு வந்தும் சொல்லப்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில் வந்து பட்டாவை ரத்து செய்ய வருவாய் கோட்ட அதிகாரியை வந்து அணுகியுள்ளதாக வந்து கூறிய மனுதாரர்கள், அந்த மனுதாரர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. மூன்றாம் தரப்பினர் வந்து சொத்தை அந்நியப்படுத்துவதை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தை வந்து வலியுறுத்தியிருக்கிறாங்க. வழக்கில் பார்த்தீங்கன்னா அனைத்து பிரதிவாதிகளும் தங்கள் எதிர் பிரமாண பத்திரங்களை தாக்கல் செய்ய நவம்பர் 19ஆம் தேதி வரை வந்து அவகாசம் அளித்த நீதிபதி பாலாஜி அது கூட சேர்ந்து என்ன உத்தரவிட்டிருக்காங்கன்னா, இடைக்கால உத்தரவு, அந்த சொத்தை வந்து இருந்தபடி இருக்க வேண்டும், அதை யாரிடமும் யாரும் கைமாற்றுவது கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். கோவில் நிலங்களை வந்து தற்போது அபகரித்து வருவது மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா பல நிலங்கள் வந்து எங்கே இருக்குன்னு தெரியாமவும் இருக்கிறது. அபகரிக்கப்பட்ட நிலங்களை மீட்க முடியாத நிலைகளும் இருக்கிறது. பல லட்சம் ஏக்கர்கள் வந்து கோவில் நிலங்களிலிருந்து விடுபட்டு, அதாவது திருடப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதும் வந்து நம்ம பல செய்திகளில் பார்த்துருப்போம். இதுவும் அதே மாதிரியான ஒரு வழக்கு. கோவில் நிலங்களை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு உண்டான வழக்கு வந்து தாக்கல் பண்ணதில் வந்து 1.6 ஏக்கரை வந்து யாருக்கும் வந்து மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ஒரு இடைக்கால உத்தரவு இது. வழக்கு வந்து நடந்து வழக்கு முடியும் பொழுதுதான் என்ன உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியும். எதிர்த்தரப்பினரை வந்து அவங்க போட்ட வழக்குக்கு வந்து கவுண்டர் வந்து போட சொல்லியிருக்கிறாங்க. என்ன உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லி சொல்ல போடுங்க, அது வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்து எந்த உரிமையும் கிடையாது, யாருக்கும் வந்து அந்த சொத்தை வந்து கைமாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சொத்து நம்மளுடைய முருகன் கந்தசாமி கோவிலுக்கு, பாரிஸ் கார்னரில் இருக்கும் கோவிலுக்கு தான் சொந்தமாக அதுவரை இருக்கும். இந்த வழக்கு முடியும் வரை வழக்கின் தீர்ப்பை பொறுத்து தான் வந்து என்ன அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கிறோம். நம்ம இதுக்கு ஒரு கோயில் விஷயம் அப்படிங்கிறதுனால பதிவிடுகிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates-ஐ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு கண்டென்ட் அப்டேட் கொடுக்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி சட்டங்கள் வந்து வழக்குகளை வந்து தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எல்லா சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், சட்டம் முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.